Dr.ச.தெட்சிணாமூர்த்தி மாற்றத்திற்கான மண்ணின் மைந்தன். அறந்தாங்கி மண்ணின் மைந்தனான Dr.ச.தெட்சிணாமூர்த்தி பள்ளிக் கல்வியை அறந்தாங்கி அரசு பள்ளிகளிலேயே பயின்ற எளிய குடும்ப பின்னணியை கொண்டவர். பள்ளிகளில் கல்வியில் மட்டுமல்லாமல் பேச்சு, ஓவியம், கட்டுரை என்று சகல விதங்களிலும் முதன்மையாக திகழ்ந்த மாணவன். அறந்தாங்கி ரோட்டரி கிளப்பின் முதல் இன்ட்ராக்ட் கிளப்பின் தலைவராக பணிக்காலத்திலேயே சமூகத்தோடு தன்னை இணைத்து கொண்ட வாய்ப்பை கிடைக்கப்பெற்று அதை திறம்பட செயல்படுத்தி காட்டியவர். எம்பிபிஎஸ் தஞ்சை மருத்துவக் கல்லூரியிலும் தோல்நோய் மருத்துவமான டிடிவிஎல் சென்னை அரசு ஸ்டாலின் மருத்துவ கல்லூரியிலும் பயின்றவர். பெருமைமிகு தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் மாணவ செயலாளராக பதவியேற்று பல்வேறு மருத்துவ மாணவர் போராட்டங்களை நடத்தியுள்ளார். தமிழின் மீது தீராத பற்று கொண்ட Dr.ச.தெட்சிணாமூர்த்தி விழாக்களின் பெயர்கள் ஆங்கிலத்தில் இருந்ததை மாற்றி தமிழ் பெயர்களை பயன்படுத்தினார். ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சில் என்று இருந்ததையும் மாணவர் பேரவை என்று மாற்ற அப்போதே பாடுபட்டார். அறந்தாங்கியின் மூன்று திசைகளிலும் அமைந்துள்ள முக்கியமான அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களான பொன்பேத்தி, திருப்புனவாசல், நாகுடியிலும் அரசு மருத்துவமனையான சுப்பிரமணியபுரத்திலும் பணியாற்றிய போதும் ஏழை எளிய மக்களின் பிணி போக்கியதோடு மட்டுமல்லாமல் மிக பெரிய அளவில் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோரை ஒன்றிணைத்து மிக பெரிய சுகாதார விழிப்புணர்வு ஏற்படுத்தியதால் மக்கள் மருத்துவராகவும் கொண்டாடப்படுகிறார். அரசு பள்ளிகளில் பயின்ற தன் நண்பர்களை ஒருங்கிணைத்து இவரால் உருவாக்கப்பட்ட திசைகள் மாணவ வழிகாட்டு அமைப்பு இவர் தலைமையில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கல்வி, சுகாதாரம், சுற்றுச்சூழல், பெண்கள் மேம்பாடு, சமூக நீதி என்னும் ஐந்து தளங்களில் பல்வேறு சமூக நலப்பணிகளை மேற்கொண்டு அறந்தாங்கியை முன்மாதிரி ஊராக மாற்றியுள்ளது.
இதுவரை ஐந்து லட்சம் மாணவர்களை இவர் நேரில் சந்தித்து கல்வி விழிப்புணர்வு தொடர்ந்து ஊட்டியதன் காரணமாக அந்த பகுதியில் உயர்கல்வி பயில்வோர் எண்ணிக்கை மட்டுமல்லாமல் மருத்துவர், பொறியாளர், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. திசைகள் அமைப்பால் வழங்கப்படும் ஆசிரியர் விருதுகளால் ஊக்கம் பெற்ற உற்சாகமாய் உழைக்கும் ஆசிரியர் எண்ணிக்கை அதிகரித்து அதனால் பயன்பெறும் ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்களின் சாதனைகள் உயர்ந்துள்ளது. திசைகள் அமைப்பால் வழங்கப்படும் அப்துல் கலாம் விருதால் சமூக மாற்றம் காண துடிக்கும் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பதினைந்து ஆண்டுகள் தொடர்ந்து பெண்கள் பள்ளியில், கல்லூரிகளில் நடத்திய சுகாதார விழிப்புணர்வுகளால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அறந்தாங்கி சுகாதார மாவட்டத்தில் தாய் இறப்பு விகிதம் பூஜ்ஜியம் என்னும் நிலையை எய்த டாக்டர் ச தெட்சிணாமூர்த்தி தலைமையிலான திசைகள் அமைப்பின் பங்கும் அளப்பரியது. தமிழகத்தில் முதன் முறையாக அரசு தவிர்த்து தனியாரால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச நீட் பயிற்சி மையத்தை திசைகள் அமைப்பும் அறந்தாங்கி ஐஎம்ஏ அமைப்பையும் ஒருங்கிணைத்து இவரே ஒருங்கிணைப்பாளராக இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஐம்பத்தி நான்கு மாணவர்களில் ஒன்பது மாணவர்களையும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நூற்றி நான்கு மாணவர்களில் பதினேழு மாணவர்களையும் தேர்ச்சி பெறச் செய்தார். தற்பொழுது கொரோனா காலத்திலும் இணையதள வழியாக அந்த பயிற்சியையும் தொடரச் செய்தார். அறந்தாங்கி மருத்துவர் சங்கத்தை ஓர் சமூகம் சார்ந்த அமைப்பாக மாற்றியதில் பெரும் பங்கு வகித்து அதன் பொருளாளராக இருந்தபோது அறந்தாங்கி மைய நூலகத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பில் புத்தக அலமாரிகள் கிடைக்கவும், ஆசிய தடகள வீராங்கனை செல்வி சாந்தி சவுந்தரராஜன் நடத்தி வரும் விளையாட்டு பயிற்சி மையத்திற்கு ஏழை எளிய வீராங்கனைகள் பயன்பெறும் வகையில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் ரூபாயை திரட்டியும் கொடுத்தார். Aranthangi the Fort City Rotary சங்கத்தை நிறுவி அதன் பட்டய தலைவராக ஆரம்பித்த ஆண்டிலேயே சிறந்த தலைவர், சிறந்த சங்கம் என்ற விருதுகளை வாங்கியதோடு டெல்டா மாவட்டங்களை கஜா புயல் தாக்கிய போதும் ரோட்டரி மட்டுமல்லாமல் மருத்துவ சங்கங்கள், திசைகள் அமைப்பு போன்ற பல்வேறு தரப்பினரை ஒருங்கிணைத்து குடிநீர் வழங்குதல், சாலையை செப்பனிடுதல், உணவு வழங்குதல், எல்இடி விளக்குகள் வழங்குதல், மின்சாரம் சரி செய்தல், மருத்துவ முகாம்கள் நடத்துதல் என பல்வேறு பணிகளை செய்து டெல்டா மாவட்ட மக்கள் மீண்டெழ மிக பெரும் காரணமாக இருந்து கஜா புயல் நாயகனாகவே போற்றப்பட்டார். கரோனா காலத்தில் உயிருக்கு அஞ்சாமல் மருத்துவம் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து எழுத்துக்கள், பேச்சுக்கள் மூலம் ஊடகங்கள் வழியாகவும் மிக பெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். மீத்தேன் எதிர்ப்பு போராட்டம், நீட் எதிர்ப்பு போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம் என்று மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களில் உணர்வு பூர்வமாக கலந்து கொண்டு ஒரு களப் போராளியாகவும் மக்கள் மனதில் உயர்ந்து நிற்கிறார்.
நொடிதோறும் எளிய மக்கள் நலன் குறித்து சிந்திப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் வாழ்க்கை தரம் உயர்வும் தான் சார்ந்த பல்வேறு அமைப்புகள் மூலமும் அதன் வழியே பல்வேறு திட்டங்கள் வழியாகவும் அறந்தாங்கியை கல்வி, சுகாதாரம், சுற்றுச்சூழல், பெண்கள் மேம்பாடு, தொழில் வளம் இவற்றால் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்ல சிறு வயதிலிருந்தே ஓய்வின்றி உழைக்கும் டாக்டர் ச தெட்சிணாமூர்த்தி மாற்றத்திற்கான மண்ணின் மைந்தனாக எல்லா தரப்பு மக்களாலும் கொண்டாடப்படுகிறார். தன் கண்ணீரிலும் சார்ந்தோருக்கு இனிப்பை கொடுக்கும் அன்பு கடல், அறிவு கூடல் டாக்டர் ச தெட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.